Connecting channel people, நம்மளோட சேஷா அவர்களுக்கு இப்போ ரொம்பவே உடல்நல கோளாறுகள் இருந்துகிட்டு இருக்கிறதாகவும், அதனால் அவருக்கு மாரடைப்பு வந்ததாகவும், அவர் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறதாகவும் சோசியல் மீடியாவில் பலதரமான தரப்புகள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே குழும்பிட்டு இருக்கும் நிலையில், அவங்க ஃபேமிலி இதை பற்றி வந்து எதுவுமே ரிவீல் பண்ணாமல் இருக்கும் நிலையில் நம்மளோட ஆக்டர் அமுதவாணன் இதை பற்றி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஹெல்ப்புமே கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆக்டர் அமுதவாணன் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு லைவ் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளோட லொல்லு சபாவோட கதாநாயகனாக இருந்துகிட்டு இருக்கும் நம்மளோட சேஷா அண்ணன் அவருக்கு வந்து இப்போ ரொம்பவே உடல்நிலை மோசமாக இருந்துகிட்டு இருக்காரு. அதனால் இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. பிரபல மருத்துவமனையான காவேரியில் அவர் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. ஸோ அவர் கொஞ்சம் உடல்நிலை மோசமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அவருக்கு மாரடைப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி சர்க்கிளில் தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகர், பயங்கரமாக காமெடி பண்ணுவார். அவங்க எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து ஒரு குரு மாதிரி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து இவரெல்லாம் நாங்கள் லொல்லு சபாவில் பார்த்து தான் எங்களுக்கு வந்து காமெடி அப்படின்றதே உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. நாங்கள் வந்து இதுக்குள்ளே வர ஆரம்பித்தது காரணமே அதுதான். மக்களை மகிழ்விக்கிறதுல நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தான் எங்களுக்கு புரிய வச்சார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அவர்லாம் எங்களோட இன்ஸ்பிரேஷன். கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இப்போ நல்லா ஆகணும்னு நான் வந்து ரொம்பவே வந்து துடியாக துடிச்சிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அமுதவாணன் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவர் நிறைய படத்தில் அவர் கமிட் ஆகிட்டு இருக்காரு. A1 படம்லாம் அவருக்கு பயங்கரமாக ஹிட்டு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செட்டில் ஆகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருந்தார். அவருக்கு திடீர்னு மாரடைப்புன்ற வார்த்தையை நான் கேள்விப்பட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டும் இருந்துகிட்டு இருக்காங்க. அவருமே பயங்கரமாக helping டெண்டன்சி உள்ள ஒரு ஆள், நிறைய பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் யாராவது வந்து ஹெல்ப்புன்னு கேட்டிருந்தாலுமே அவராலையுமே ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவருமே கொஞ்சம் வந்து பணத்தில் வந்து கொஞ்சம் தாழ்வான ஒரு ஆள் தான், கொஞ்சம் லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி சேர்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது எங்கேயாவது கடனை வாங்கியாவது அவர் வந்து உதவி பண்ணிவிடுவார். உதவின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பண்ணாமல் இருக்க மாட்டார். ஸோ அப்படியாப்பட்டவருக்கு இப்போ நம்மளோட உதவி தேவை அப்படின்ற மாதிரி அமுதவாணன் பதிவு பண்ணியிருந்தார். நிறைய திரையுலக பிரபலங்கள்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக. ஸோ நான் அவரோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கீழே ஷேர் பண்ணுறேன், நீங்களுமே ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அமுதவாணன் சார் இப்போ ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியலனா கூட ப்ரே பண்ணிக்கோங்க, அவர் திரும்ப வரணும்னு சொல்லி நம்மளை மகிழ்விக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் கண்டிப்பாக உலகத்துக்கு தேவை. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமாக அவர் வீடு திரும்பணும். அப்படி அவர் எப்படியும் வீடு திரும்பிடுவார், பட் சீக்கிரமாக வீடு திரும்பணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. அவர் நல்லபடியாக இனிமேல் நிறைய படங்கள் நடந்து நடிக்கணும் அப்படின்னும் ப்ரே பண்ணிக்கோங்க. நானுமே ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு லொல்லு சபாவில் one of the one and only best கேரக்டர்னா நான் அவரை சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு அவரை சேஷானா பிடிக்கும். பட் இருந்தாலும் இப்போ அவர் திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபேன்ஸ் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலாம், உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அமுதவாணன் சொல்லியிருந்தார். மறக்காமல் அவர் சொன்ன மாதிரி ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.